வணக்கம் நேயர்களே. ஊழல்வாதிகளை வெளியில் கொண்டு வந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது தவறான விடயம். ஊழல் செய்தவர்கள்தான் தண்டனையை பெற வேண்டும். திக்கம் வடிசாலையை மீள இயக்க வேண்டும். அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பவர்கள் சில உயர் அதிகாரிகள். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். இந்த போராட்டம் அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் அல்ல, ஊழல் செய்தவர்களுக்கு எதிரான போராட்டம். திக்கம் வடிசாலையை இயங்க விடாமல் தடுக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு எதிரான போராட்டம். குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய பனை அபிவிருத்தி சபை தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் பொது முகாமையாளர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்திருந்தார். அதற்கு காரணம் அவர் ஊழல்கள் செய்த காரணம். அவர் செய்த ஊழல்கள் ஊழியர்களால் இவருக்கு கொண்டு வரப்பட்டது தலைவருக்கு. அதன் காரணமாக அவர் இடைநிறுத்தப்பட்டார். இடைநிறுத்தப்பட்டதும் அந்த பொது முகாமையாளர் செய்த வேலை அந்த நிறுவனத்துக்கு பனை அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான ஆவணங்கள், ஃபைல்ஸ் எதுவுமே கொடுக்கவில்லை. அதை மறைத்து வைத்திருந்தாராம். சிலவற்றை எரித்தும் விட்டாராம். இவ்வாறான தகவல்கள் கிடைக்க பெற்றிருக்கிறது. கடந்த காலங்களில் பனை அபிவிருத்தி சபையில் ஊழல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதை வெளியில் கொண்டு வருகின்ற நடவடிக்கை தான் இது. அதன் அடிப்படையில் தான் பொது முகாமையாளரை நாங்கள் பணியிடை நீக்கம் செய்தோம். அவரை மீளவும் கொண்டு வரட்டாம், எங்க அதே பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்றதான முயற்சிகளும் இடம்பெறுகிறது. இப்பொழுது அமைச்சின் செயலாளருக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம், மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருக்கு அறிவித்திருக்கிறோம், வடக்கு மாகாண ஆளுநருக்கு அறிவித்திருக்கிறோம் ஊழல்கள் தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்குமாறு. அதே போல திக்கம் வடிசாலையை மீள இயக்குவது தொடர்பாக இன்னும் அவர்கள் முடிவுகள், இன்னும் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. கட்டாயமாக இதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் எல்லாம் சரியாக அமையும். திக்கம் வடிசாலை இயக்கம் தொடர்பில் ஒரு நல்ல சாதகமான பதில் எங்களுக்கு வேண்டும் என்பதை முன்வைத்தும் ஊழல்களுக்கு எதிரான போராட்டமாகவும் தான் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எங்கள் ஊழியர்களால் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. ஊழியர்களை யாரும் மிரட்ட முடியாது. அவர்கள் ஏன் ஊழல் செய்தவர்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும்? ஊழல்கள் செய்தவர்கள் தான் நஷ்டஈட்டை நிறுவனத்துக்கு தர வேண்டும். இவ்வாறான பல கோரிக்கைகளை முன்வைத்து, வாசகங்களை முன்வைத்து 25ஆம் தேதி பனை அபிவிருத்தி சபை உத்தியோகத்தர்கள் ஊழியர்களால் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. அந்த போராட்டத்தின் காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே.